ஒரு அழகான காட்டில் குட்டி பாண்டா ஒன்று வாழ்ந்துட்டு வந்துடுச்சு. அது எப்பயுமே சுறுசுறுப்பாக விளையாடிட்டே இருக்கும். ஒரு நாள் பாண்டா வானத்தை பார்த்தது. அந்த வானத்தில் ஒரே கருநிற மேகங்கள்லாம் சூழ்ந்து வந்துடுச்சு. ஓ, மழை வரப்போகுது, மழை வரப்போகுதுன்னு சொல்லிட்டு குட்டி பாண்டா ஜாலியாக ஆடி பாடி ஓடிட்டே இருந்தது. மழை வந்த உடனே பாண்டா அதோடைய கைகளை நீட்டி நீர்த்துளிகளை பிடித்து விளையாட ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே திடீர்னு வானத்தில் ஏழு வண்ணத்தில் வானவில் தோன்றியது. அதை பார்த்த உடனே பாண்டாவுடைய கண்கள் பெருசாக ஆயிடுச்சு. வாவ், இது என்ன இது, வானத்தில் வண்ண பேனாவால் எழுதுனது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட ஆரம்பிச்சிருச்சு.
அந்த நேரத்தில் ஒரு மென்மையான குரல் கேட்டுச்சு. பாண்டா, நீ ரொம்ப நல்ல மனசு கொண்டவன், மழையை நேசிக்கிற, உனக்கு ஒரு பரிசு கொடுக்கட்டுமா அப்படின்னு. உடனே பாண்டா ஆச்சரியப்பட்டுச்சு. அவன் கையில் லைட் எரியிற மாதிரி ஒரு கல் விழுந்துச்சு. அந்த கல்லை அசைச்சாக்கா வானத்துலேருந்து சிவப்பு கலர் மழை வருது, பச்சை கலர் மழை வருது, ரோஸ் கலர் மழை வருது, நீல கலர் மழை வருதுன்னு கலர் கலராக மழையாக வருது ஒரு ஒரு நாளைக்கும். உடனே அந்த காட்டில் இருக்க எல்லா விலங்குகளுமே ஹாப்பியாக ஜாலியாகவும் டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடுச்சு. அன்னையிலேருந்து பாண்டாவால் அந்த காடு வந்து வண்ணமயமான காடாக மாறிடுச்சு.